ஹலோ ஆல், மீன் குழம்புனாலே நல்லா காரசாரமாக புளிப்பாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதுலேயும் மாங்காய் போட்டு வச்சோம்னா அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஒரு சூப்பரான மத்தி மீன் குழம்பு மாங்காய் சேர்த்து எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மத்தி மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ மத்தி மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சுங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் நல்லா காஞ்ச பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஆறு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பில்லை, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தையும் நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் ஜாஸ்தியாக சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் ஆகி வதங்கி வந்த பிறகு நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வதக்கும் போதே எந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வருதோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி தக்காளி எல்லாம் வதங்கும் போதே உப்பு சேர்த்ததுனால இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் உள்ள புளியை ஊற வச்சுட்டு அதோட தண்ணியை வடிகட்டி அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்த பிறகு எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வர்ற அளவுக்கு விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து குழம்பு நல்லாவே கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மாங்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. மாங்காய் மீன் குழம்புல சேர்க்கும் போது அதோட சுவையே தனிதாங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மாங்காய் சேர்த்து மீன் குழம்பு வச்சா யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு நல்லா கொதித்து வருதுங்க. மாங்காவும் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் கப் அளவுக்கு அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தேங்காய் சேர்த்த பிறகு வந்து ஒரு ஒரு கொதி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து குழம்பு நல்லாவே தழைச்சி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். எப்பயுமே மாங்காய் வெந்த பிறகு தாங்க மீனை சேர்க்கணும். மீனை சேர்த்துட்டு மாங்காவை வேக வச்சோம்னா மீன் எல்லாமே உடஞ்சிடும். இப்போ கரண்டியை போட்டு ரொம்ப வந்து கிளறாமல் லைட்டாக இது மாதிரி கிண்டி விட்டால் போதுங்க. கரண்டி வச்சு நம்ம ரொம்ப கிண்டினோம்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். மீன் சேர்த்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நம்ம லைட்டாக வந்து அந்த சட்டியை ஆட்டி விட்டோம்னா போதுங்க. கரண்டியை போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. அவ்வளோதான், இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் சூப்பரான நம்மளோட மத்தி மீன் குழம்பு ரெடியாக இருக்குதுங்க. ஆறுன பிறகு ரொம்பவே நல்ல ஒரு கட்டியாக வந்துடும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி மாங்காய் போட்டு வச்ச மத்தி மீன் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Delta Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.